இனிய உறவுகளுக்கு மாலை வணக்கம். எங்கள் வீட்டில் வந்து அந்த பூணூல் போடுவாங்கள்ல, த்ரெட் செரமனி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து பெரிய அக்கா மாமா, அவங்க வந்து காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. ஊர்லேருந்து வந்த உடனே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, அப்போ ஒரு வேஷ்டி, தேங்காய், ஸ்வீட்டு, பாக்கெல்லாம் வச்சு அவங்க வந்து அக்கா வந்துட்டு என் பையனோட பூணூல் போட போகிறோம், அதுக்கு நீங்கள் வந்து பண்ணி வாழ்த்து சொல்லணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவங்க காலில் விழுந்து பிரணாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து இன்வைட் பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாரும் ரொம்ப தூர தூரமாக இருக்கிறதால வீட்டுக்கு வந்த உடனே கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் யார் யாருக்கு சொல்ல முடியுமோ சொல்லுவாங்க. ஆனால் இன்விடேஷன் அடித்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சொல்லுவாங்க. இந்த வாட்டி இன்விடேஷன் வந்து எதுவும் போடாமல் ரொம்ப கிராண்டாக பண்ணாமல் வீட்டுக்குள்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ଆମ ଘରେ ନା ବ୍ରତ କରିବା ପାଇଁ ଫଙ୍କସନ୍ ଷ୍ଟାର୍ଟ ହୋଇଗଲା। ଥର୍ସଡେ ବ୍ରତ କରିବା, ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ବଡ଼ ବାପା, ତାଙ୍କ ହଜବେଣ୍ଡ। ବାପା କଲେଜରେ କାମ କରୁଛନ୍ତି, ଭାଇନା ଲାୟର ଅଛନ୍ତି। ତାଙ୍କ ଦୁଇ ଜଣ ଘରକୁ ଆସିବା ଟାଇମ୍ରେ ବାପା ଏତେ ଦୂର ଯାଇପାରିବେ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ବାପା ତ ବଡ଼ ବାପା, ଆମ ଘରେ ଫାଷ୍ଟ ଝିଅ, ତାଙ୍କ ଇନଭାଇଟ୍ କରୁଛନ୍ତି। ଅଲରେଡ଼ି ଆମେ ସବୁ ଜାଣୁଛେ ଓଡ଼ିଶାରେ କେମିତି ଗୁଆ ଦେଇକି ଇନଭାଇଟ୍ କରିବ, ତାମିଲନାଡ଼ୁରେ ସେମିତି ନାହିଁ। ସବୁବେଳେ ମୁଁ ସେଇଟା ପାଇଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ବେଶୀ ତାମିଲରେ କହୁଛି। மாமாங்க வந்து எப்பவுமே மச்சின்சியை வந்து ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் நிறைய நடக்கும். அக்காவுக்கு வந்து ஸ்வீட் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த ஸ்வீட் எடுத்துமே உள்ளே வச்சுட்டு போறியா அப்படின்ட்டு, மாமா நீயே சாப்பிட்ருவியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களா மொத்தம் மொத்தம் அப்பாவுக்கு வந்து எங்கள் மாமனாருக்கு வந்து நாலு பொண்ணுங்க. இவர் லாஸ்ட் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இங்கே ஒரிசால வந்து இந்த பூணூல் போடுறது வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றத தான் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இங்கே இருக்கிற கல்ச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்பா அக்கா கிட்ட எல்லாம் கேட்டு அதை தான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்பா வந்து சாப்பிட்டுன்னு இருக்கார் மாமனார். இங்கே வந்துட்டு ரொம்ப வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால எல்லாருமே பொக்கால போகிறது தான். இன்னைக்கு மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் இருக்கிற ஃபோர் டேஸும் வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். ஏன்னா அந்த பூணூல் போடுற இது நடக்கிறதால. இங்கே வந்து பிராமினும் வந்து மீன் சாப்பிடுவாங்க ஒரிசால. அதனால தான் நாங்கள் எல்லாருமே மீனும் அது கூட வந்து பொக்கால பருத்தை வச்சு செஞ்சு சாப்பிட்டுன்னு இருக்கோம். ஒரு அக்கா மட்டும் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க இன்னைக்கு. அதனால அவங்க மதியம் வந்து அவங்களுக்காக வந்து ரொட்டி பண்ணுவாங்க. இது நைட்டோட வீடியோ. எல்லாரும் வந்தாச்சு, ரொட்டி எல்லாருக்கும் பண்ணுறது எல்லாம். கீழவும் வந்துட்டு மாமா வந்து இப்போ பெரிய மாமா பார்த்தீங்கல்ல, அவர் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம தான் சாப்பிடுவார். இந்த கோவிலில் தான் அந்த பூணூல் போடுற செரிமனி வந்து பண்ண போகிறோம். அதனால கோவிலில் எப்படி இருக்குது எல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணோன்றதுக்காக நாங்கள் போயிருக்கோம். இங்கே ஒரிசால இருக்க சிவன் கோயில் இது. சிவனுக்கு முன்னாடி வந்து நந்தீஸ்வரர் வந்து அவ்வளோ பெரிய ஸ்டாச்சுவாக வச்சுருக்காங்க. நான் முன்னாடி வரும்போது இல்லை, ஒரு சின்ன நந்தி இருந்தது, இப்போ பெருசாக வச்சுருக்காங்க. வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதால நாங்கள் ஈவினிங் வந்து அந்த இடத்த ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தோம். நான் இப்போ சொல்கிற இடம் வந்து இது வந்து படம்பால வந்து விஜிபூர், எங்கள் வீடு இருக்கிறது வந்து படம்பா தான். அங்கே இருக்கிற இடத்துல தான் இந்த த்ரெட் செரமனி வந்து பண்ண போகிறோம் அக்காவோடது. இப்போ பெரிய அக்கா வந்தாங்கல்ல, அவங்களோட செகண்ட் பையன் தான். செகண்ட் அக்கா வந்து குன்னு அக்கா அவங்களோட பையனுக்கு தான் இந்த த்ரெட் செரிமனி வந்து பண்ண போகிறாங்க, பூணூல் போடுறது. இதில் என்னென்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணத்தை விட அதிகமாக காசு செலவு பண்ணி பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக பண்ணாமல் கொஞ்சம் நம்ம சிம்பிளாகவே பண்ணிடலாம், ஆனால் அதுக்காக ரொம்பவும் கம்மி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, வர்ற அவங்க அக்கா தங்கச்சிங்க எல்லாருக்கும். அதுக்கப்புறம் மாமாங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுப்பாங்க, பசங்களுக்கும் ட்ரெஸ் எடுப்பாங்க. ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து ஸ்டிச்சுவல் இது கடை வந்து நான் முன்னாடியே போட்டிருக்கேன், எவ்வளோ நல்லாயிருக்கும் சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கல்கட்டாலேருந்து வர்றது. அதுக்காக சரி நாங்கள் சென்னையிலேருந்தும் எடுக்கல, இல்லை ஹைதராபாத்லேருந்தும் எடுக்கல, அங்கே போயிட்டு அப்பா லிஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன தேவையோ அதை நம்ம செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டன் சாரீ வந்து நிறைய ஸ்டாக் வந்தது இது. அது இல்லாமல் சிந்தட்டிக் சாரீ ஏஜ்டானவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து எத்தனை புடவை, எனக்கு வந்து நான் மாமாவோட ஒய்ஃப்ன்றதால எனக்கு ரெண்டு புடவை, ஒன்று வந்து புது புடவை கட்டின்னு, ஒன்று வந்து தலை மேலே போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை. மாமனார் இது அப்பா. அந்த மாதிரி பையனோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அதே மாதிரி வந்து ரெண்டு சாரீ எடுத்து கொடுப்பாங்களாம். அக்கா இது பார்த்துன்னு இருக்காங்க சாரீ எல்லாம். அவங்களுக்கும் ரெண்டு புடவை, ஒன்று வந்து கட்டிப்பாங்க, ஒன்று வந்து தலை மேலே வந்து நம்ம முட்டாக்கு போடுவோம்ல, அது வந்து புது சாரீ போட்டுட்டு அப்படியே பூஜை பண்ணுற மாதிரி. அப்புறம் மாமாங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸுங்க எடுப்பாங்க. ஆனால் அது இல்லாமல் ட்ரெஸ் வந்து ஒரு ஒருத்தவங்களோட மெஷர்மெண்ட் எல்லாம் சரியாக தெரியாதுன்னு வேஷ்டி துண்டு எல்லாம் வந்து வாங்கி கொடுப்பாங்க. இந்த கடை பக்கத்தில் இருக்கிறதால வந்துட்டு அப்போவே வந்து பசங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸு இன்கேஸ் சைஸ் சரி இல்லைன்னா மாற்றிக்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த கடைக்கு வந்திருந்தோம். ଏ ଦୁକାନ ନା ଆମ ଘର ପାଖରେ ଅଛି। ଇନ୍ କେସ୍ ପିଲାମାନଙ୍କ ଡ୍ରେସ୍ ସବ୍ ସାଇଜ୍
ଆସିକି ଚେଞ୍ଜ କରିବା ପାଇଁ ଆକା வந்துட்டு।
இது ஈவினிங் நாங்கள் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் வந்துட்டு ஃபுல்லாக மாடெல்லாம் மறுபடியும் க்ளீன் பண்ணின்னு இருக்காங்க. நான் டெய்லி வந்து இந்த மாடு குட்டி போட போகுது அப்படின்றதால, இது சாந்தினி, இது சாந்தினி வந்து குட்டி போட போகிறதால நாங்கள் இருக்கிறதுக்குள்ளேயே குட்டி போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் டெய்லி சும்மா போயிட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவேன். இங்கே மஷ்ரூம் வந்து வேறு வேறு மாடலாக ஒரு மஷ்ரூம் கிடைக்கும். இது வந்து நாட்டில் ஊரில் கிடைக்கிற நார்மல் மஷ்ரூம், ரொம்ப நல்லாயிருக்கும் இதை செஞ்சால். மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துட்டு சரி இதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நாங்கள் யாருமே சாப்பிட மாட்டோம், அதனால மஷ்ரூம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த மஷ்ரூம் ப பண்ணுறதுக்கு ரெடி பண்ணின்னு இருக்கோம்.
ବ୍ଲୁଟୁଥ ମିଳୁନି କେମିତି ବାପା? ଯା ମାଣ୍ଡିଆ ଏଇଠି ଅଛି ନା କଣ ଖାଇଲ ତୁମେ?
எங்களோட வீட்டில் இந்த த்ரெட் செரமனி வந்து ஒரிசாவில் எப்படி பண்ணுறாங்க, பூணூல் போடுறது அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணின்னு இருக்கேன். இந்த கல்ச்சர் ஒரிசாவில் ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற சின்ன சின்ன பூவெல்லாம் வெயிலுக்கு வர்ற மாதிரி அக்கா வந்து இது மல்லிகைப்பூ இல்லை, ரொம்ப சூப்பரான ஃப்ளவர் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு சின்ன சின்ன சந்தோஷம். நம்ம எல்லாரும் ஒன்றா சேரும்போது சின்ன சின்ன மன கஷ்டமும் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அப்போவே சொல்லி பேசி சால்வ் பண்ணிட்டோம்னா லைஃப்பில் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். மனசுக்குள்ளவே வச்சுக்கிட்டு ரொம்ப தூரமாக இருக்கிறத விட யார் கூட சண்டை போட்டாலும் எல்லா உறவுகளும் ஒரு நாள் சேரும்போது எல்லாரும் ஒன்றா பார்க்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் மறந்துட்டு அவங்களும் சிரிச்சு நம்மளை பார்ப்பாங்க, நம்மளும் அவங்கள சிரிச்சுட்டு அவங்கள பேசிட்டு எல்லா கஷ்டமும் மறந்துடும். இதுதான் ஃபஸ்ட் டைமு எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்துட்டு எல்லா அக்காங்களும் ப்ளஸ் அக்காங்களோட பசங்களோட சேர்ந்து பண்ண போகிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் எங்கள் வீட்டில்.
வீட்டில் ஈவினிங் ஆனால் வந்து வீடு தனியாக நிறைய செடிங்க இருக்கும். ஈவினிங் ஆனாவே ஃபுல்லாக நம்ம ஊரில் வந்து இது என்ன சொல்லுவாங்க, ஈசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசல் ஃபுல்லாக வந்துடும். ஒரியால இது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில. லைட்டெல்லாம் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃபுல்லாக லைட் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துட்டோம்னா வெளி லைட் மட்டும் ஆனில் இருந்ததுன்னா இந்த ஈசல் ஃபுல்லாக அங்கே பறந்துடும். அதை தான் அப்பா பண்ணுவார். ஒன்று வந்து தானவே எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் லைட் ஆஃப் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ଏଇଟା ନା ତାମିଲରେ ஈசல் କହିବ, ଓଡ଼ିଆରେ ଏଇଟା କ'ଣ ନାଁରେ କହିବ ମୋତେ ଜାଣିନି। ଆପଣମାନେ ଜାଣିଲେନି ତ କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ, ମୁଁ ବି ଜାଣିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରୁଛି। ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு அக்கா மட்டும்தான், லாஸ்ட் அக்கா மட்டும்தான் வரணும். அவங்களும் வந்துட்டு வெனஸ்டே வந்துடுவாங்க. வந்தோடனே அவங்க பசங்க எங்களோட ஃபேமிலி போ வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுவோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இங்கே பிராமின் வந்து நாங்கள் வந்து மீனெல்லாம் சாப்பிட்ருக்கோம், அப்புறம் த்ரெட் செரமனி சொல்கிறோம் அப்படின்ட்டு நினைக்காதீங்க, அதுவும் இங்கே நடக்கும். பசங்களுக்கு வந்து எல்லாரும் வந்தாச்சு. அக்காவெல்லாம் எல்லாமே சாப்பாடெல்லாம் செய்யும் போது என் பொண்ணுக்கு வந்துட்டு சரி இவ்வளோ பண்ணுறோம் நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாவக்காவை கட் பண்ண மேடம் ட்ரை பண்ணிட்டாங்க. பெரிய அக்கா இருக்காங்க பாரு, காலேஜ் ப்ரொஃபஸர். ஆனால் இருந்தாலும் ஒரு நிம் அவங்க வந்து எனி டைமும் மாமா வந்து வெங்காயம் போட்டு சாப்பிட மாட்டாங்க. அது இல்லாமல் தான் ஃபுல் இயரும் அவங்க சாப்பாடு செஞ்சுன்னு இருக்காங்க. ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே எல்லாமே டக் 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 டக்னு பண்ணிவிடுவாங்க வெங்காயம் பூண்டு இல்லாமல். இது வந்து டால்மா பண்ணுறதுக்காக வெஜிடபிள் பாவக்காய், பாவக்காவும் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிவிட்டு டால்மா பண்ணிவிட்டு சாப்பாடு, அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஆலு சக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு மிக்ஸ் பண்ணுவாங்க. எல்லாமே வெங்காயம் இல்லாமல் பண்ணுறது தான். அவங்க நாங்கள்லாம் கட் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க எல்லாமே சீக்கிரமாக பண்ணிவிடுவாங்க. இந்த வெயிலில் இதை நான் பண்ணுறேன் இதை நீ பண்ணல அப்படின்றதெல்லாம் இல்லை, சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சுட்டு பசங்கள்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. இது பெரிய அக்காவோட பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு, அவளும் காலேஜில் படிக்கிறா. அவளை வந்து எங்கள் மாமனாருக்கு வந்து சாலட் கட் பண்ணுறது ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தா. நான் சொன்னேன் என்ன ஜூஸாகவே அரைச்சிடலான்னா, அப்பாவுக்கு அப்பாவை என்ன சொல்லுவாங்க, தாத்தா வந்து அவங்க வந்து ஜெஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. ஜெஜ்ஜுக்கு வந்து பல்லு ரொம்ப வலிக்கும், அதனால ரொம்ப சின்னதாக. இவங்களோட பையனுக்கு தான் த்ரெட் செரமனி பண்ண போகிறோம். இங்கே வீட்டில் தோட்டத்துலேருந்து பக்கத்துலேருந்து வெண்டைக்காய், மாங்காய், மாங்காய் வந்து எங்கள் தோட்டத்துலேயே இருக்குது. வெண்டைக்காவும் குக்கும்பர் வந்து அங்கேருந்து எடுத்துன்னு வந்தது, ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள். அந்த கருப்பாக பெருசாக இருக்கிறது வந்து மட்டியாலு அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில், டால்மாவும் ரெடி ஆயிடுச்சு, ப்ளஸ் பாவக்காய் ஃப்ரை, ஆலு சக்கா எல்லாமே ரெடி. இப்போ வந்து வெ வெங்காயம் பூண்டு இல்லாமல் தான் நாங்கள் எல்லாமே சாப்பிட போகிறோம். நல்லா தான் இருக்குது, அவங்க பண்ணுறது ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்குது. ஒரிசாவில் ஒரு த்ரெட் செரிமனி பண்ணாங்கன்னா பூணு லாஸ்ட்டாக வந்து ஜீரகம் காஞ்ச மிளகா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த ரொட்டி உருட்டுற கட்டையில் வந்து பவுட்ரு மாதிரி பண்ணிவிடுவாங்க. அதுதான் டால்மா மேலே போடுவாங்க. அதோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். இதில் எல்லா வெஜிடபிளும் இருக்கும், கத்திரிக்காய், பூசணிக்காய், அப்புறம் பலாக்காய், எல்லா வெஜிடபிளும் போட்டு பண்ணுவாங்க டால்மா. ஒரு ரெண்டு அக்கா வந்து சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க டியூஸ்டேன்னா, அவங்க ஃபாஸ்டிங் இருப்பாங்க, பரோட்டா தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you so much.